Hi friends, இன்றைக்கி இறால் கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். மூணு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். தனியாத்தூள் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உப்பு எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். கடாய் வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பூண்டு பெருஞ்சீரகம் தட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வரணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கிறோம். பாருங்கள், பூண்டு நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா செவுக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் செவந்து வந்துடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அரிஞ்சு வச்சு தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி நல்லா மசைகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். தனியாத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ எறா போட்டுக்கிறோம். நான் வந்து சின்ன எறா தான் எடுத்திருக்கேன். சின்ன எறா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிரேவிக்கு சேர்த்து உப்பு போட்டிருக்கோம்.
எறா பார்க்குறதுக்கு நிறையா தெரியும், ஆனால் வெந்ததுன்னா கம்மியாயிடும். எறாவுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. அதுலேயே எறாவிலேயே கொஞ்சம் தண்ணி விடும் வேக வேக. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் விட்ருக்கேன் பாருங்கள். எறா சீக்கிரம் வெந்துடும். எறா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கிறோம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.